திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். இறை வழிபாடு ஏன் அவசியம்? வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் எனும் அப்பர் வாக்கிற்கிணங்க நாம் இம்மண்ணுலகில் மானுட தேகம் கிடைக்கப் பெற்றதற்காக இறைவனுக்கு நன்றி கூறி துதிப்பது வழிபாடாகும். இவ்வழிபாட்டினை செய்வதற்கும் இறைவனே நம் முன்னோர்களை கொண்டு காலத்திற்கேற்ப திருக்கோயில்களையும் அவ்வப்போது அமைத்து அளித்துள்ளான். வழிபாட்டு நெறி முறைகளையும் அவ்வாறே அருளாளர்களை கொண்டும் சான்றோர் பெருமக்களை கொண்டும் நமக்கு உணர்த்தி வருகின்றான். அவ்வாறே அம்மையப்பரை உலகுக்கு அம்மையப்பர் என்னும் சித்தாந்த சாத்திர வாக்கிற்கிணங்க எல்லாமல்ல பரம்பொருள் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டும் உருவத் திருமேனி தாங்கி ஆலயங்களில் வெவ்வேறு திருநாமங்களில் இருந்து அருள் பாலிக்கின்றார். உயிர்களுக்கு உதவும் தன்மையில் தன்னுடைய ஒரு நடனத்தின் மூலமாக ஐந்தொழில் ஆற்றி உலகத்தை உய்வடையச் செய்கின்றார். அங்கு இங்கு எனாதபடி இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்றார். உடலில் உயிர் எங்கும் கலந்திருந்தாலும் உயிர்ப்பான இடங்கள் இருப்பது போல் இறைவன் எங்கும் நிறைந்து இருப்பினும் திருக்கோயிலில் ஆன்மாக்களுக்கு அருள் புரியும் பொருட்டு விளங்கி தோன்றுகிறார். கடவுள் இருக்கும் திருக்கோவில் புனிதமானது. அதனை புனிதமாகவும் தூய்மையாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். புனிதமாக நீராடி தோய்ந்து வந்த ஆடைகளை உடுத்திக்கொண்டு அவரவர் சமயத்துக்கு உரிய அடையாளங்களை தரித்து கொண்டு செல்ல வேண்டும். சைவ சமயத்தார்க்கு திருநீரும் உருத்திராட்சமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கோவிலுக்கு செல்லும் பொழுது உலக நிகழ்ச்சிகளில் மனத்தை செலுத்தாமல் நாம் வழிபட செல்லும் பெருமானின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டு செல்லுதல் வேண்டும். அடியார்கள் திருவாக்காக உள்ள தேவார திருமுறைகளையோ அன்றி அருள் வழிபட்ட பெரியோர்கள் இயற்றிய தோத்திரங்களையோ மனத்தில் விடாது உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் வேண்டத்தக்கது அறிவோம் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ என்ற திருவாசக வாக்குக்கேற்ப மக்கள் வேண்டியதை எல்லாம் தகுதிக்கேற்ப அவ்வப்போது வழங்கி அருளுவார். கோவிலுக்கு சென்றவுடன் ராஜ கோபுரத்தை வணங்க வேண்டும். பின்பு கோவில் படிகளை வணங்க வேண்டும். காரணம், இந்த படிகள் அடியார்களாக கருதப்படுகின்றனர். உள்ளே சென்றதும் பலிபீடத்தையும் கொடிமரம் இருந்தால் அதையும் வலம் வந்து வணங்க வேண்டும். பின்பு இறைவனின் வாகனத்தையும் இறைவன் இருக்கும் இடத்தை வலமாக சுற்றி வந்து வழிபட வேண்டும். பின்பு ஆலயத்தில் ஒரு இடத்தில் அமர்ந்து தியானம் செய்து அறநிலையிலேயே இறை அருளை பெற்றுச் செல்ல வேண்டும். சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.